Hi friends, my ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து ரமேஷ் பேசுகிறேன். இப்போ ஒரு சூப்பரான லொக்கேஷன் வந்திருக்கோம். இது கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் நம்ம காரமடை லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெடி டு பில்டிங்கு, நார்த் பேசிங்கில் பண்ணியிருக்காங்க, வாஸ்து பிரகாரம் பண்ணியிருக்காங்க. ஒரு 3.5 சென்ட் லேண்டில் ஒரு 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா மட்டும் வரும் உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு நிறைய அமிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. நம்ம என்னென்ன அமிட்டிஸ் பண்ணியிருக்காங்கன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க, எம்எஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா கிரே கலரில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. கார் பார்க்கிங் நல்ல பேசிஸாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க் வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கோசரமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி கேப்பும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஒரு 5 அடி கேப்பும் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ், அதாவது வெர்டிஃபைல் டைல்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியிருக்கோம் நம்ம. போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். 500 அடி வரும் உங்களுக்கு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சம்பும் பண்ணியிருக்கோம். ஒரு 8000 லிட்டர் வந்து சம்பு வரும் உங்களுக்கு. அது போக வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்டோடும் நம்மளே பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காம்பவுண்டோட சேர்த்து தான் உங்களுக்கு ரெடி டு பில்டிங் நம்ம முன்னாடி ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட்லேயே நம்ம ஸ்டெஃப் கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா டீ கூட்டு கொடுத்துருக்கோம். கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கும் உங்களுக்கு. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16x16 நம்ம பண்ணியிருக்கிறோம். ரொம்ப பெரிய ஹாலாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாமே வெர்டிபல் டைல்ஸ் தான் போட்டிருக்கோம். 2x4 நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஒர்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி நம்ம ஹால் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வந்துருக்கு உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ட்ராவும் கீழே கொடுத்துருக்கோம். நம்ம கேபிள் எதுவும் வெளியே வராத அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த இதில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணுற மாதிரி நம்ம இந்த வாலை க்ளோசிங் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபால் சீலிங் நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அது போக ஃபால் சீலிங் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு லைட் செட்டிங் நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் நம்ம பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா 10x16 dining plus kitchen. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடர்ன் கிச்சன் நம்ம பண்ணியிருக்கோம். அது போக சிங்க்கு நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சிங்க் வந்து சிங்க்கு. அது போக பார்த்திங்கன்னா கிரைனைட்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கவர் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கிச்சனோட இது எல்லாம் இது பண்ணுற மாதிரி ப்ரொஃபஷனலாக எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. எல்லாமே டோர்லாம் போக இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் எல்லாமே கொடுத்துருக்கு லாஃப்ட்டு. அது போக பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு லாஃப்ட் பண்ணியிருக்கு. மேலே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி லாஃப்ட் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒர்க் பண்ணி கொஞ்சம் கிரே கலரில் நம்ம இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மேட்சிங்காக நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
இந்த இது பார்த்தீங்கன்னா இது glass work, full and full பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க்லேயே வந்துடும் உங்களுக்கு. வீடுன்னு இருந்தால் அந்த வீட்டுக்கு வந்து பூஜை ரூம் இருக்கணும். அந்த வீட்டுக்கு பூஜை ரூம்னா அது நம்ம கிழக்க பார்த்த மாதிரி இந்த பூஜை ரூமை நம்ம செட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இடம் வேஸ்ட் ஆகாத மாதிரி நல்லா கொஞ்சம் இன்டீரியர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நம்ம கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு அவுட்டோரும் நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம் நம்ம. 10 into 16 நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. அது போக லாஃப்ட்டுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி லாஃப்ட்டும் நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வால்பேப்பர் நம்ம பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்பேப்பர் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகிற மாதிரி, அதை பார்த்தீங்கன்னா கலர் பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் ஒரு வீடு எடுத்திங்கன்னா 7 அடி தான் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டை கிட் பெட்ரூம் ஒன்று பண்ணியிருக்கோம். 10 into level வரும் உங்களுக்கு. இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வால்பேப்பர் நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு இதுலேயுமே லாஃப்ட் பண்ணியிருக்கோம் நம்ம உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கோசரமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இது ஒரு டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் ஆகிற மாதிரி தான் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்ரு டாய்லெட்டு கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயே ஹேண்ட் ரைட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அது போக உங்களுக்கு கிரைனைட்லேயே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் ஃப்ளோர் பண்ணுற மாதிரி தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ப்ரொஃபஷனல் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. மேலே நீங்கள் டபுள் நம்ம கோயம்புத்தூர் காரமடையில் இவ்வளோ அமினிட்டிஸோடு சேர்ந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் வெறும் 58 லட்ச ரூபாய்க்கு நம்ம வீடு கொடுக்குறோம். இதுக்கு முன்பணமாக பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா இருந்தால் போதும். 90% பேங்க் லோன் நம்மளே பண்ணி கொடுக்குறோம். ஓகேனா கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகேனா நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.